எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், கலியுகத்தில் அசாந்தி நிலவுவது ஏன்? அதாவது இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது கலியுகம் தான். இந்த நேரத்தில் எங்க பார்த்தாலும் துக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நம்ம ஈவினிங் கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ ஒரு ஆத்மா ஒரு ஒரு பதில் சொன்னாங்க. அதில் ஒரு ஆத்மா சொன்ன பதில் என்னென்ன, சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் மக்கள் வாழும்போது அவங்க கிட்ட மாயை இல்லை. அதாவது அவங்களுக்குள்ள தேகாபிமானம் கிடையாது, அவங்க காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை அவங்க கிட்ட கிடையாது. அதனால அவங்க தேவதையா இருந்துட்டாங்க. தேவதைன்னா தெய்வீக குணமுள்ள மனிதர்களாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அதனால 2500 வருஷம் இந்த பூமி வந்து சொர்க்கமாகவே இருந்துச்சு. துவாபர கலியுக காலங்களில் நம்ம வந்து உடல்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட ஆரம்பித்தோம். இப்போ எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா, எல்லாமே எனக்கு தான் கிடைக்கணும், அடுத்தவங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கல அதை பற்றி கவலை கிடையாது, என் குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க குடும்பம் எப்படி கெட்டான போனோம், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சதுனால கலியுகம்குள்ள அதிகமான அசாந்தி நிலவுகிறது அப்படின்னு ஒரு ஆத்மா சொல்லியிருந்தார். Which is true. சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார், கலியுகத்துல ஏன் அசாந்தி நிலவுகிறது அப்படின்றதுக்கு. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்துல ஏகப்பட்ட தர்மங்கள் இருக்கிறதுனால தான் அசாந்தி அதிகமாக இருக்கிறது. பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றது வந்து முக்கியமான தர்மங்கள் 4. ஒன்று ஆதி தேவி தேவதா சனாதன தர்மம், அதை தான் பிற்காலத்தில் நம்ம ஹிந்துன்னு சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் இஸ்லாம், புத்திசம், கிறிஸ்டியானிட்டி, இது 4 தான் முக்கியமான தர்மங்கள்னு சொல்றாரு. அது இல்லாம சில தர்மங்கள் இருக்கு, காலப்போக்கில் வந்தது, ஜெயினர்கள், சீக்கியர்கள் அப்படிலாம் இருக்கு. ஆனா முக்கியமான தர்மங்கள் 4ன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கலிகாலத்தோட கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு தர்மமும் தன் தர்மம் தான் பெருசு, ஓகே, எல்லாரும் எங்க தர்மம் தான், அதாவது இந்த பூமியில அவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு முயற்சி செய்து மத மாற்றங்கள் நடக்குது, இதுக்கான முயற்சி நடக்குது. ஒரு ஒரு தர்மக்காரங்களும் அது பண்றாங்க. இந்து தர்மத்துல மத மாற்றம்லாம் பண்ணல, அவங்க அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அசாந்தி நிலவுகிறது. இது யார் சொல்றா? ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா சொல்றார். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் வெறும் இந்த ஆதி தேவி தேவதா சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஓகே, அங்க வேற தர்மங்கள் இல்லை. அதுவே தான் பிற்காலத்து துவாபரிக கலியுகத்துல நம்ம வந்து ஹிந்துன்னு சொல்லிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்து தர்மத்தில் ஒரு பெரிய பியூட்டியே பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டில் பாருங்க, நான், மனைவி, குழந்தைகள் இருக்கோம். நான் வந்து ஒரு சிவபக்தன், பக்தியில கூட அப்படிதான். இங்கே ராஜயோகம் வந்து சிவனை தான் கும்பிட்றோம். அதே என் மனைவி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள்.
ஆனால் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். நான் சிவன் கோயில் போகும்போது இவங்களும் என் கூட வருவாங்க, நான் இவங்களை கூட்டிகிட்டு ஐயப்பன் கோயிலுக்கும் போவேன். இதில் எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் கிடையாது. அவங்க வந்து என்றைக்கும் நீங்கள் ஏன் சிவனை மட்டுமே கும்பிட்றீங்கன்னு அவங்களும் கேட்டதில்லை, நானும் ஏன் நீங்கள் ஐயப்பனையே கும்பிட்டுட்டு இருக்கீங்க, ஏன் சிவன் பக்கத்தில் வர்றதில்லைன்னு கேட்டதில்லை. அப்போது அந்த ஃப்ரீடம் இருக்குது. ஒரே குடும்பத்தில் இருந்து ஒரு ஒரு நம்பிக்கையை நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்து தர்மத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கலாம், அவரும் அதே குடும்பத்தில் இருக்கலாம். That is also possible. ஆனால் வேற்று தர்மத்தில் அது பாசிபிளா அப்படின்னா சிந்திக்க வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிறிஸ்துவ குடும்பம்னு வச்சுக்கோங்க, அவங்க 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தர் பேப்டிஸ்ட்டு, ஒருத்தர் பெந்தகோஸ்ட்டு, ஒருத்தர் வந்து சிரியன், இப்படி சர்ச்சில் கிறிஸ்டியன் வேற வேற இருக்குல்ல. ஒருத்தர் வந்து ரோமன் கேத்தலிக், இப்படின்னு 4 பேர் 4 விதமாக இருக்க முடியுமா ஒரே குடும்பத்தில்? டவுட்டாக தான் இருக்கு, டவுட்டாக தான் இருக்கு. அது இப்படி இருக்கலாம், குடும்ப கிறிஸ்டியனாக இருக்கலாம், நான் கோயிலுக்கு போக மாட்டேன், ஆனால் அந்த இதுதான் சேர்ந்தவர், ஆனால் போக மாட்டேன், எனக்கு பெருசாக நீங்கள் ஆர்வம் காட்டுற அளவுக்கு நான் சர்ச்சுக்கு டெய்லி போயிட்டேன், அப்படிப்பட்ட கிறிஸ்டின்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நாலு நாலு விதமான இருக்கானுங்களாம் இருக்க முடியாது. நம்ம குடும்பத்தில் பாருங்களா, ஒருத்தர் வந்து ஆஞ்சநேயர் பக்தராக இருக்கலாம், ஒருத்தர் ராகவேந்திர பக்தராக இருக்கலாம், ஒருத்தர் சாய்பாபா பக்தராக இருக்கலாம், ஒருத்தர் கணபதி பக்தராக இருக்கலாம், ஒரு முருகர் பக்தராக, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமாக இருக்கலாம். அது வந்து ஹிந்து தர்மத்தில் பாசிபிள். ஓகே, ஸோ பரமாத்மா சொல்றது வந்து இந்த அதிகமான தர்மங்கள் இப்போ இருக்கிறதுனாலையும் அந்தந்த தர்மங்கள் தான் விசேஷமானது அப்படின்னு அவங்க தான் உலக உலகமும் இருக்கணும்னு நினைக்கிறதுனால வர்ற இதனால தான் இந்த பூமியில அசாந்தி இருக்கு. ஸோ அதனால தான் மீண்டும் ஒரு முறை நான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறேன் பரமாத்மா சொல்றார். பரமாத்மா விநாசனம் பண்றது இல்லை. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்துக்கு தேர்ந்த 33 கோடி பேர் சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் தேர்ந்த தேவைப்பட்டவங்களை வந்து இந்த சங்கமத்தில் அவர் ரெடி பண்ணிடுவார். சங்கமன்றது 1936 to 2036. எப்போ இவங்க ரெடி ஆகிட்டாங்களோ இவங்க வாழறதுக்கு ஒரு சொர்க்கம்னு ஒன்று பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பக்தியில் என்ன நினச்சோன்னா சொர்க்கன்றது வேற எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டோம். ஒருத்தர் இறந்துட்டா அவர் நல்ல காரியம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு பண்ணிட்டாருன்னா அவர் சொர்க்கத்துக்கு வேற ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஒருத்தர் ரொம்ப தப்பு பண்ணாரா, அவர் பாவம் பண்ணிட்டாரா, அவர் நரகத்துக்கு வேற ஒரு இடத்துக்கு. ஸோ இந்த நரகமும் சொர்க்கமும் வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பரமாத்மா சொல்றாரு, நரகமும் சொர்க்கமும் இதே பூமியில தான் நடக்குது. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். இப்போ கலியுகம் நடக்குது, அதனால இது உச்சகட்ட நரகம். சரியா? அப்போ இந்த கடைசியில விநாசம் நடக்கும். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்கும். இவங்க கூட ஒரு 10 பேர், இவங்க கூட ஒரு 10 பேர் சேர்ந்து டபுள் டிபிள் டபுள் டபுள் அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி எல்லா கண்டத்தையும் தண்ணி கூட கொண்டு போயிடுவாங்க. டெல்லியில மட்டும் ஒரு 10 லட்சத்துல 20 லட்சம் மக்கள் உயிரோடு இருப்பாங்க. உலகத்தில் இருக்க 99.99% ஆத்மாக்கள் சரீரம் விட்டுருவாங்க. இறைவன் கொசு கூட்டம் மாதிரி எல்லா ஆத்மாக்களையும் கூட்டிட்டு ஆத்மாக்களின் வீடான சாந்தி தாமத்துக்கு போயிடுவார். இதை தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்றோம். இது பைபிளும் சொல்லுது ஜட்ஜ்மெண்ட் டேன்னு. இது எப்போ நடக்கலாம்னா 2036 போல நடக்கலாம். ஓகேவா? ஸோ பரமாத்மா இந்த அசாந்தியை போக்குறதுக்காக தான் 1936 வர்றார்.
அதோட ஹோம்ஒர்க் தான் இது. வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேக்ரவுண்டில் நடக்குது, ரகசியமாக நடக்குது. அப்படின்னா என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெடிடேஷன் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி 33 கோடி பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. நம்ம யாரோடையும் சண்டைக்கெல்லாம் போகல, நம்ம சண்டை போடுறோம், நமக்குள்ளே இருக்கிற விகாரங்களோட சண்டை போடுறோம். நான் எனக்குள்ளே இருக்கிற 5 விகாரங்களை ஜெயிக்க ட்ரை பண்ணுறேன். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை தான். நான் வேற யாரு கூடயும் போட்டியில் கிடையாது. இவரோட நான் பெட்டர் ஆகணும், அவரோட பெட்டர் ஆகணும். நான் என்னை விட நேற்று நான் இருந்ததை விட இன்னைக்கு ஒரு நல்ல ஆத்மாவாகணும், அவ்வளோதான் என்னுடைய போட்டி, முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். சரியா? அப்போது பரமாத்மா சொல்றாரு, அசாந்திக்கான காரணம் கலிகாலத்தில் என்னன்னா நிறைய தர்மங்கள் இருக்கிறது தான். அதனால தான் நான் இந்த சனாதன தர்மத்தை இப்போ ஸ்தாபனை செய்கிறேன் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். இப்போ வீடியோ பார்க்குற நீங்க இது 2 காரணம் சொல்லிட்டோமா, இது இல்லாத இந்த இந்த காரணங்களால தான் அசாந்தி அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஓகே, இப்போ டக்குன்னு இப்போ பேசிட்டே இருக்கும்போது எனக்கு வர தாட் என்னன்னா, சயின்ஸ் தான் சைலன்ஸோட பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்கிறதுனாலையும் அசாந்தி அதிகமாக இருக்கு. இது அடுத்த ஒரு பாயிண்ட். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி எந்த பாயிண்ட் வருதோ கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல், இது நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய உதவி. அதாவது நம்ம யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம். இதே மாதிரி நான் என்ன சொன்னேன் இல்லையா, நம்ம எண்ணம் போல் வாழ்வு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்கோம், தமிழ் சேர்த்து. அதுக்காக நிறைய யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் வந்து வியூஸ் பெருசாக இல்லை, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் கிடையாது, அது மக்கள் பார்க்குற மாதிரியே எனக்கு தெரியல. நமக்கு 70,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, நம்மளோட இந்த மெயின் சேனல் இருக்குல்ல, அதோட சேனலோட பேஜை பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா சேனலோட பிளேலிஸ்டே இருக்கும். ஓகேவா? இப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அந்த சேனல்லாம் ஒரு வாட்டி போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட கட கடன்னு பார்த்துட்டு நீங்கள் எதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. 4 வீடியோ பாருங்கள், 4 வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மலேசியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலேசியாவில் இருக்கிறத பார்த்துட்டு அந்த இதை வந்து மலேசியாவில் இருக்க உங்கள் ஆத்ம சகோதரர்களுக்கு அனுப்புங்க. அது மாதிரி நீங்கள் ஜெர்மனியில் இருந்தால் ஜெர்மனியில் இருக்க அனுப்புங்க, ஸ்ரீலங்காவில் இருந்தால் ஸ்ரீலங்காவில் அனுப்புங்க. தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு அப்படிலாம் இருக்கு இல்லையா, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் பண்ணுறோம் இல்லையா, ஒவ்வொரு லாங்குவேஜும் அந்தந்த ஊருக்காரங்க அந்தந்த ஆளுங்களுக்கு அனுப்பி பாருங்க. இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு எப்போல்லாம் உங்களுக்கு இது ஞாபகம் வருதோ அப்போ இது கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து காலப்போக்கில் பாருங்க, இப்போ நம்ம சேனல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூகுள் பண்ணும்போது கிடைக்கும், ராஜயோகா தமிழ். பாக்கி சேனல்லாம் இப்போ தான் குழந்தை பருவத்தில் இருக்குது, அதுக்கு வந்து நம்ம வளர்த்து எடுக்கணும். அதுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை தான். நீங்கள் அதை பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.